Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்காங்கன்னா தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. வெண்டைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. ஸோ அறுவடை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய கிச்சன் ஃபுட் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வெண்டைக்காய் செடியில் காய் அறுவடை பண்ண போகலாம். செடி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ மழை பெஞ்சதுனால எங்கே பார்த்தாலுமே வந்து க்ரீனிஷாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. காய் பாருங்கள், நல்லா சூப்பராக வச்சுருக்கு. எந்த புழு எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய். கொத்தவரங்காய் செடி தாங்க கொஞ்சம் வந்து சாஞ்சிருச்சு. ஏன்னா மழை பெஞ்சு காற்றடிச்சதுனால கொஞ்சம் சாஞ்சிருச்சு. அதெல்லாம் வந்து எடுத்து விடணும். மாட்டுக்கு தீவன பயிரும் வந்து நல்லா வந்திருக்குங்க. இந்த பக்கம் ஆட்டுக்கு போட்டிருந்தோம், அது வந்து அறுத்துட்டோம். ஸோ இனிமேல் தான் வளர்ந்து வரும். ஆடு எல்லாமே பிடிச்சி வெளியே தாங்க கட்டியிருக்கோம். கட்டிட்டு தட்டு அறுத்து போட்டிருக்கோம். நல்லா சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா மழை வந்ததுனால வந்து கட்டுத்தரை எல்லாமே ஈரமாக இருக்குது. அதனால் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு சரி காயட்டுன்னு சொல்லிட்டு வெளியே பிடிச்சி எல்லாம் கட்டி விட்டோம். இந்த கெடாய் மட்டும் கட்ட முடியலைங்க, இடிக்க வருது. ஸோ அதனால் அது அங்கேயே தான் இருக்கும். ஆட்டுக்குட்டி பாருங்கள், குட்டி ரொம்ப கொஞ்சம் இப்போ பெருசாகிடுச்சு. இருந்தாலும் போட்டு கமுத்தி வச்சுருக்கோம். ஏன்னா மாட்டுக்கிட்டேயே போகிறதுனால மாடு இடிச்சிருன்னு சொல்லிட்டு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன், வீட்டு யூஸ்க்கு எடுத்துட்டேன். மீதியெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வாங்க வந்து தேன் வாழை மரம் பார்த்திங்கன்னா காட்டில் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணுறத பார்க்கலாங்க. ஹஸ்பண்ட் பாருங்கள், வாழை மரத்துக்கு அடியிலேருந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா குருவியும் கிளியும் அதிகமாக சாப்பிட்டுருச்சுங்க, பழமே இல்லை. பட் ஆனால் 2-3 சீப்பு தான் வரும். சரி, இதுக்கு மேலே விட்டால் சுத்தமாக காலியாயிடுன்னு சொல்லிட்டு அதையே அறுவடை பண்ணிட்டேங்க. இந்த பக்கம் ஒரு தர ஃபுல்லாகவே இருக்குது, அது கொஞ்சம் லைட்டாக வந்து பழுத்து இருக்குது. ஸோ அதையும் வந்து அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டேங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து குருவி கொத்தினது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வாழைத்தாரை வந்து வெட்டியாச்சு. இனிமேல் சாப்பிட போகிற வேலை தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.